Periyar, Anna, Kalaignar க்கு எதிராக விமர்சனம் பண்ணுறதுக்கு சங்கி பயலுங்க இப்போ வந்து பாரதிதாசனை தூக்கிட்டு வரானுங்க. ம் வேறு ஆளே கிடைக்கல போல இவனுங்களுக்கு. சங்கித்துவம் பேசுகிற ஆள் உங்களுக்கு கிடைக்கலையா? முதல்வர் வந்து பாரதிதாசனை வந்து திராவிட இயக்கத்தின் முன்னோடின்னு சொல்லிட்டாராம். ஸ்ரீன்னு ஒரு சங்கி சேனல் இருக்குல்ல, அங்கே எப்படின்னா வதந்தியை வந்து குடோனில் வச்சு தயாரித்து அதை அப்பப்போ வெளியிடுற கும்பல் இவனுங்க. வதந்தி அவ்வளோகான் ரெடி பண்ணி வச்சிருப்பானுங்க. இங்கே இருக்க திராவிட இயக்கத்துக்கு எதிராகவோ இல்லை முற்போக்காளருக்கு எதிராகவோ இவனுங்க ரெடி பண்ணி வச்சிருப்பானுங்க பார்த்துங்க வதந்தி. அந்த மாதிரி வதந்திகளை எடுத்து வெளியிடுறானுங்க. Anna வந்து பாரதிதாசன் பத்திரிகை ஆட்டையை போட்டார். அப்புறம் வந்து மாசி கவிஞர்னு Kalaignar சொல்லிட்டாராம். அப்புறம் வந்து Periyar ஆங்கிலத்தை கொண்டாடியதுனால வந்து பாரதிதாசன் வந்து விமர்சிச்சிருக்காராம். சில கவிதைகள் எழுதியிருக்காராம். அந்த கவிதையை தூக்கிட்டு வரானுங்க. கரெக்டு தான், Periyar ஒரு முற்போக்காளர், அவர் முற்போக்காக கொஞ்சம் சிந்திக்கிறாரு. இவர் தமிழ் பற்றுள்ள கவிஞர், இவர் கொஞ்சம் தமிழ் பற்றுள்ள, அதில் விமர்சனம் பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டு தரப்புமே தப்பு கிடையாது. Periyar பண்ணுறது தப்பு கிடையாது, பாரதிதாசன் பண்ணியிருந்தாலும் தப்பு கிடையாது இது. ஆனால் அது ஒரு பாயிண்டாக தூக்கிட்டு வரீங்க. சரி, இப்போ பாரதிதாசன் வந்து தொண்டு செய்து பழுத்த பழம்னு யாரை சொன்னார்? உங்கள் தலைவரான ஆர்எஸ்எஸ் பிசானா ராஜாஜியை சொன்னாரா? இல்லை சங்கர மடத்தில் எவனையா சொன்னாரா? இல்லை சாவர்கரை சொன்னாரா? Periyar ஐ தானே சொன்னார் தொண்டு செய்து பழுத்த பழம்னு. சரி, உனக்கு பாரதிதாசன் எடுத்து வந்து பேசுகிறானுங்கல்ல, தமிழ் புத்தாண்டை பற்றி பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காரு? ம் சித்திரை கிடையாதான்னு சொல்லியிருக்காருல்ல. நித்திரையில் இருக்காரா தமிழா, சித்திரை கிடையாதான்னு சொன்னாரா சொல்லி அவர்? அதை ஏற்றுப்பிக்கலாடா நீங்கள் சங்கிப்பாருங்களா? தயவு செஞ்சு சொல்கிறேன், திராவிட இயக்கத்தையோ பெரியாரையோ Anna வையோ கலைஞரையோ விமர்சிக்கிறதுக்கு பாரதிதாசனை தூக்கிட்டு வராதிங்க. ஏன்னு வச்சிங்களா, அது நீங்களே உங்களை வந்து செருப்பாலேயோ இல்லை சாணியாலேயோ இல்லை விளக்கமாத்தாலேயோ அடிச்சுக்கிறதுக்கு சமமானது தான். ஆ அவர் உங்களை அப்படி தான் அடிச்சிருக்காரு. அதனால் அவரெல்லாம் தூக்கிட்டு வராதிங்க.